அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிதன்யா வழக்கில் ரிதன்யாவிற்கு பாலியல் ரீதியாக அவரின் கணவன் கவின் கொடுமைகளை கொடுத்ததாக கூறப்படுகின்றது. முக்கியமாக கவின் அப்பாவிடம் இதை பற்றி மறைமுகமாக சொல்லியும் அவர்கள் வீட்டில் இதை கேட்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதாவது கவின் தனது மனைவியிடம் இயற்கைக்கு மாறாக உறவு கொள்ள வற்புறுத்தி இருக்கின்றார். அதோடு நிற்காமல் சில இழிவான செயல்களையும் செய்யவும் வற்புறுத்தி உள்ளார். ஆனால் இதை பற்றி ரிதன்யா தனது மாமியார் மாமனாரிடம் மறைமுகமாக சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதோடு இல்லாமல் தனது தம்பியிடம் இதை பற்றி கூறியுள்ளார். உங்க மாமா தவறானவர் என்பது போல தம்பியிடம் மட்டும் கொஞ்சம் வெளிப்படையாக ரிதன்யா புகார்களை கூறியுள்ளார். ஆனால் அவர் சிறிய பையன் என்பதால் முடிவுகளை எடுக்க முடியாத நிலையில் இருந்துள்ளார். இதில் ரிதன்யா கணவர் கவின் மிக மோசமான மனநிலை கொண்டவராக இருப்பார் என்றும் நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரிதன்யா பாலியல் கொடுமை புகார்களையும் வைத்து இருக்கின்றார் என்பதால் பிரேத பரிசோதனை அறிக்கை முக்கியத்துவம் பெறுகின்றது. அதில் பல ரகசியங்கள் வெளியே வரும் வாய்ப்புகள் உள்ளன. ரிதன்யா தற்கொலை முடிவை எடுக்கும் முன் பேசிய ஆடியோ கவனம் பெற்றுள்ளது. தற்கொலை முடிவை எடுக்கும் சில வினாடிகளுக்கு முன் அவர் பேசி இருக்கின்றார். அதை அப்பாவிற்கு அனுப்பியும் இருக்கின்றார். தற்கொலைக்கு முன் பேசிய அந்த ஆதாரம் மிக முக்கியமானது. மிக முக்கியமான மின்னணு ஆதாரம் அது. அதில் கணவர், மாமனார், மாமியார் என்று மூன்று பேர் மீது ரிதன்யா புகார் அளித்துள்ளார். மென்டல் டார்ச்சர் யார் கொடுத்தார், உடல் ரீதியான டார்ச்சர் யார் கொடுத்தார் என்பதையெல்லாம் தெளிவாக பேசியுள்ளார். அந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. அவர் போனிலிருந்தே போலீசார் எடுத்துள்ளனர். கோர்ட்டிற்கு கொடுத்து விட்டனர். அங்கிருந்து லேபிற்கு சென்றுவிடும். அதை வைத்தே முடிவை கண்டுபிடிக்கலாம் என்பதால் வழக்கில் அவை முக்கிய ஆதாரங்களாக மாறி உள்ளன. அதோடு பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளியாகும் சூழலில் கவின் குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைப்பது கிட்டத்தட்ட இயலாத காரியம் ஆகிவிடும். இந்த மாதிரி ரிதன்யா வந்து அவங்களுக்கு நடக்க இருந்த கொடுமையை வந்து தனது மாமனார் மாமியார்கிட்டையும் தனது தம்பிக்கிட்டையும் தனது அப்பா அம்மா கிட்டையும் பலமுறை சொல்லி இருக்கிறாங்க. அவங்க இதை எல்லாத்தையும் வந்து பெருசுப்படுத்தாமல் அசால்ட்டாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரிதன்யா வந்து இந்த கொடுமைகள் எல்லாத்தையும் தாங்க முடியாமல் அவங்களாவே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அநியாயமாக வந்து ஒரு அப்பாவி பெண்ணை வந்து பறி கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.